சற்று முன் திமுகவில் இணைந்த nattham vishwanathan ஸ்டாலின் கொடுத்த முக்கிய பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது கடந்த 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட முன்னாள் அமைச்சர் nattham vishwanathan தன்னை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் ஆண்டி அம்பலத்தை விட 11,932 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அவருடைய வெற்றியை எதிர்த்து திமுக வேட்பாளர் ஆண்டி அம்பலம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் அதிமுக எம்எல்ஏ nattham vishwanathan தனது வேட்பு மனுவில் பல தகவல்களை மறைத்துள்ளதாகவும் வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்து ஊழல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் வாக்குப்பதிவுக்கு முன் கடைசி 48 மணி நேரம் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறி பிரச்சாரத்தில் ஈடுபட்டதாகவும் தேர்தல் ஆணையம் நிர்ணயித்த உச்ச வரம்புக்கு அதிகமாக தேர்தல் செலவு செய்ததாகவும் மனுவில் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த வழக்கை நீதிபதி PT ஆசா விசாரித்து வந்தார். தனக்கு எதிரான தேர்தல் வழக்கு தொடர்ந்து விசாரிக்க எந்த காரணங்களும் இல்லை என்று கூறி திமுக வேட்பாளர் ஆண்டி அம்பலம் தாக்கல் செய்த தேர்தல் வழக்கை நிராகரிக்க வேண்டுமென nattham vishwanathan தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் இந்த மனுவை விசாரித்த நீதிபதி ஆசா தேர்தல் வழக்கை விசாரிக்க போதுமான காரணங்கள் உள்ளதாக கூறி தேர்தல் வழக்கை நிராகரிக்க கோரி அதிமுக எம்எல்ஏ nattham vishwanathan தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில்தான் தேர்தல் வெற்றியை எதிர்த்து திமுக வேட்பாளர் தாக்கல் செய்த வழக்கு அதிமுக nattham vishwanathan மனுவை தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்றம் கொடூர உத்தரவு போட்டது. அது மட்டுமில்லாமல் தமிழகத்தில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் நத்தம் தொகுதியில் அதிமுக சார்பில் nattham vishwanathan போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவருடைய வெற்றியை எதிர்த்து திமுக வேட்பாளர் ஆண்டி அம்பலம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் வழக்கை தொடர்ந்தார். குறிப்பாக இந்த தேர்தலில் nattham vishwanathan மோசடி செய்ததற்கான ஆதாரங்கள் சிக்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் உண்மை வெளியில் தெரிந்துவிடும் என்ற பயத்தில் nattham vishwanathan அதிமுக கட்சியிலிருந்து முன்கூட்டியே விலக முடிவெடுத்திருப்பதாக ஒரு தகவல் பரவி வருகிறது. இந்த வழக்கின் தீர்ப்பு வருவதற்கு முன்பாகவே இந்த வழக்கிலிருந்து தப்பிப்பதற்காக அதிமுக கட்சியிலிருந்து nattham vishwanathan விலக முடிவெடுத்திருப்பதாக ஒரு தகவல் தற்போது பரவி வருகிறது. இது தொடர்பாக விரைவில் edappati palanisami அவர்களை நேரில் சந்தித்து nattham vishwanathan தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை ஒப்படைக்க உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் அதிமுகவிலிருந்து விலகிய கையோடு nattham vishwanathan விரைவில் திமுகவில் இணைய உள்ளார். இதற்காக திமுகவிடம் ரகசிய பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டு விட்டதாம். குறிப்பாக திமுக மூத்த அமைச்சர்களிடம் தொலைபேசி மூலமாகவே nattham vishwanathan பேசிவிட்டதாக ஒரு தகவல் பரவி வருகிறது. அதன் பேரிலேயே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை விரைவில் நேரில் சந்தித்து nattham vishwanathan அதிகாரப்பூர்வமாக திமுகவில் இணைவார் என்றும் இதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.
சரி, இப்போ நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த nattham vishwanathan பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.